ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் காரசாரமான ஒரு கடலைப்பருப்பு வறுவல் தான். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, தேவையான பொருட்களை பார்ப்போம். கடலைப்பருப்பு வந்து பாருங்க 500 கிராம் எடுத்திருக்கிறேன். 2 மணித்தியாலமாக இதை ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். இதை வந்து இனிமேல் நாங்கள் ஒன்றில் நாங்கள் அந்த தண்ணி இல்லாமல் காய விட போகிறோம். அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். இந்த தனி மிளகாய் தூள் அதுவும் எடுத்திருக்கிறேன். இந்த கருவேப்பமிலை, மற்ற உள்ளி போடு, இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். மற்ற எண்ணெயும் தேவை. ஓகே, இப்போ வாங்க நாங்கள் இந்த கடலை பருப்பை வந்து எண்ணெய் இந்த தண்ணி இல்லாமல் சாரி காய விடுவோம். பாருங்க, இப்படி இந்த கண் வச்ச இப்படி பின்னற மாதிரி ஒன்றுக்குள்ளே வந்து நாங்கள் இதை ஊற்றி கொள்ளுவோம். இது வந்து தண்ணி வந்து வடிகட்டுக்கு. பாருங்க, தண்ணி எல்லாம் வடிஞ்சிட்டுது. இதை வந்து நாங்கள் இப்போ வட்டிவா இதில் இருந்து ஈரப்பதம் இல்லாமல் காய விட்டு எடுப்போம். நான் வந்து வெள்ளை பேப்பரில் தான் காய விட போகிறேன். நீங்கள் வந்து துணிகள் நல்ல வெள்ளை துணிகளில் கூடி நீங்கள் காய விட்டு எடுத்துக்கொள்ளலாம். வாங்க இப்போ காய விடுவோம். பாருங்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே வடிவாக காய விட்டு கொள்ளுவோம். இதை வந்து நாங்கள் வடிவாக பரவி விட போகிறேன். இது வந்து இப்போ ஒரு 15 நிமிஷமாக இது இப்படியே இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். பாருங்கோ, தண்ணி எல்லாம் இழுத்து நல்லா காஞ்சி வந்துட்டு பாருங்கோ. இதே மாதிரி வந்தால் சரி. இந்த பேப்பரில் பாருங்க, தண்ணி எல்லாம் இழுத்துட்டுது. இப்போ வந்து நான் இதை எடுத்துக்கொள்ள போகிறேன். ஒரு பிளேட்டில் எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, ஒரு சட்டியில் வந்து நான் எண்ணெயை விட்டு சூடாக வச்சிருக்கிறேன். இப்போ வந்து அது சூடாகட்டுக்கு. பாருங்க, எண்ணெய் சூடாயிட்டுது. இப்போ நாங்கள் கடலை பருப்பை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நீங்கள் கடலை பருப்பை முதல் போடைக்கிற நாங்கள் ஊற வச்சு இந்த எடுத்ததையே நீங்கள் போட்டு பொரிக்கணும். இதுக்குள்ள வந்து உப்பு தூளெல்லாம் நாங்கள் எடுத்ததுக்கு பிறகு தான் பிரட்ட போகிறோம். ஓகே, இப்போ முதல்ல அளவாக போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து இது நல்லா பொரியட்டுக்கு.
நாங்கள் வந்து முதல்ல உள்ளியை வந்து இடிச்செடுப்போம். முதல்ல வந்து நாங்கள் உள்ளி வந்து இந்த மேல் தோலை எடுப்போம். மற்ற தோல் எடுக்க தேவையில்லை. இந்த மேலால் இந்த டஸ்ஸாக இருக்கிற தோலை எடுத்து போட்டு மற்ற தோலை தான் நாங்கள் இடிச்செடுக்க போகிறோம். மெல்லிசாக இடிச்செடுத்தா சரியாக வெள்ளை நெடுவலாக. ஓகே பாருங்கோ, இதை கலட்டியாச்சு. நம்ம வந்து இதை மாதிரி ஒன்றொண்டா கலட்டிடுவோம். இது வந்து இந்த தோல் வந்து கலட்ட தேவையில்லை. நாங்கள் இப்படியே தான் இடித்து போட்டு அங்கே பொரிச்செடுக்க போகிறோம். ஓகே, இதை வந்து நாங்கள் இந்த உரலுக்குள்ளே போடுறேன். ஓகே, மிச்சத்தையும் வச்செடுப்போம். இதெல்லாம் போட தேவையில்லை, இதெல்லாம் எடுக்கணும். பாருங்க, இதை மாதிரி போட்டிங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, இதை வந்து நாங்கள் இடிச்செடுப்போம். பாருங்க, இடிச்சிட்டேன். இந்த மாதிரி இடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, இது இப்படியே இருக்கட்டுக்கும். நாங்கள் வந்து கடலை பருப்பை பார்ப்போம். பாருங்கோ, அரைப்பதம் பொரிஞ்சிட்டுது, இன்னும் இருக்குது கொஞ்சம். அப்போ தான் நல்ல மொறுமொறுப்பாக வரும். பாருங்கோ, வடிவாக பொரியட்டுக்கும். ஓகே பாருங்கோ, எனக்கு கடலைப்பருப்பு பொரிஞ்சிட்டுது. பாருங்கோ, இந்த கடலைப்பருப்பு வந்து பொரிஞ்சதுக்கு பிறகு இந்த மேலால வரும். பாருங்கோ, அப்படின்னு சொன்னால் பொரிஞ்சிட்டுது. பாருங்கோ, இப்போ வந்து நான் இதை எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்க, இந்த கலகலப்பு சத்தமாக இருந்தால் சரி. பார்த்தீங்களோ, கிடக்கிற மீதியையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்படி வந்து கண் வச்ச இப்படி வந்து இதால தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் இந்த பருப்பு வந்து விழாமே எடுத்துக்கொள்வீங்க. இப்படி ஒரு கரண்டியால் எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இப்போ இதுவும் பொரியட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் பொரிச்செடுத்ததுக்குள்ள சூடாகவே நீங்கள் தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்ள வேணும். தூளும் உப்பும் வந்து நாங்கள் சூடாகிறதுக்கு முன்னமே போட்டுக்கொள்ளணும். அப்போ தான் அதில் சேரும். அடுத்தது வந்து நான் பெருங்காயத்தூள் வந்து நான் காட்டையில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இதை வடிவாக குலுக்கி எடுப்போம். பாருங்கோ, இதே மாதிரி தூள் அளவாக நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இதுக்குள்ள வந்து நீங்கள் சின்ன சீரகம் மிளகுகள் கூடி நீங்கள் இடித்து போட்டுக்கொள்ளலாம். நான் போட இல்லை. நீங்கள் தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் போட்டுக்கொள்ளலாம். மற்றதும் பொரிஞ்சு இருக்குது பாருங்கோ. இதெல்லாம் அந்த கைத்தொழில்கள், சின்ன சின்ன கைத்தொழில்கள் செய்கிறவைக்கெல்லாம் இது ஒரு பிரியோசனமாக இருக்கும். இதை வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாம் இது நல்லா விரும்பி சாப்பிடுவினா. இதை வந்து நாங்கள் கடுமையாக வேக விடக்கூடாது. கடுமையாக வேக விட்டீங்கன்னு சொன்னால் கடிக்க இல்லாமல் இருப்பின சின்ன பிள்ளைகள். நைஸான பதத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். பாருங்கோ, மற்றதும் பொரிஞ்சிட்டுது. அதை என்ன எடுக்க போகிறேன்.
பாருங்கோ, முதல் தூளுப்பு சேர்த்த அதுக்குள்ளேயே எடுத்துக்கொள்கிறேன். திரும்பவும் எடுத்ததுக்கும் திருப்பியும் தேவையான அளவு தூள் போட்டுக்கொள்கிறேன். மேலால் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை போட்டுக்கொள்ளுங்க. தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவோம். பெருங்காயத்தூளையும் போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இதை வடிவா குலுக்கி விடுவோம். ஓகே, இது இப்படியே இருக்கட்டும். நாங்கள் வந்து உள்ளியை பொரிச்செடுப்போம். அதே எண்ணெயிலேயே போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, உள்ளியும் பொரிஞ்சு வந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் விடலாம். இங்கே வந்து உங்களுக்கு இந்த உள்ளி வந்து சின்ன பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லையான்னு சொன்னால் நீங்கள் இந்த உள்ளியை போடாமல் விடலாம். உங்களுக்கு விருப்பம் என்றபடியாக நான் போட்டிருக்கிறேன். ஓகே, இதையும் எடுத்துக்கொள்ளுவோம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையையும் போட்டுக்கொள்கிறேன். இதை வடிவா வதக்கி விடுவோம். பாருங்க, கருவேப்பிலையும் சரி, அதை முடுக்க போல பாருங்க, இப்படி இப்படி கலகலப்பாக இருந்தால் சரி. இதையும் இந்த உள்ளியோட எடுத்ததோடையே போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, உள்ளியையும் கருவேப்பிலையும் இப்போ நான் இதுக்குள்ள போட்டுக்கொள்கிறேன். கடலைப்பருப்புக்குள்ளே. வடிவாக திரட்டி கொள்ளுவோம். கருவேப்பிலையெல்லாம் நல்லா மொறு மொறுப்பாக எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் கெட்டு போகாமல் இருக்கும், இழகாமலும் நல்ல இதாக இருக்கும், வச்சு சாப்பிடலாம். ஓகே, இவ்வளவு தான். நீங்கள் உப்புல பார்த்து போட்டீங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, பாருங்க, இவ்வளவு தான் முடிஞ்சது. இப்போ வாங்க, நாங்கள் பிளேட்டில் போடுவோம். எங்களோட காரசாரமான கடலைப்பருப்பு ரெடி. பாருங்கோ. பாருங்கோ, இது வந்து இதை வந்து நீங்கள் 3 மாத அளவில் நீங்கள் இப்படி ஒரு கண்ணாடி போத்தலில் நீங்கள் போட்டு வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் 3 மாத அளவில் நீங்கள் கெட்டு போகாமல் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கோ, இப்போ வந்து எனக்கு இது வந்து சுடுறபடியாக நான் இது போட இல்லை, ஆற விட்டுட்டு நான் இதுக்குள்ளே போட்டு வைப்பேன். எப்படி செய்திருக்கேன், நல்ல வடிவாக வந்துருக்கு பாருங்கோ. நீங்களும் அளவான உரைப்பெல்லாம் போட்டு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் விரும்பி சாப்பிடுவீனம். அதுங்களா இவ்வளோ கருவேப்பிலை எல்லாம் போட்டு வடிவாக பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் ஒரு டிஷ்ஷில் போட்டு சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
பாருங்க, நல்லா மொறுமொறுப்பாக நல்லா கடிக்கக்கூடிய மாதிரி சொப்டாகவும் இருக்குது. இது வந்து நீங்கள் கடையில் வாங்குறத விட வீட்டிலேயே செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே பாருங்க, நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செய்து பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.